Sun Astro T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். நேயர்களே, இந்த எபிசோடு மூலமாக, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நேயர்கள் நிறைய பேர் வழக்கமாக கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னென்னா, சார் என் ஜாதகத்தில் எப்போ பார்த்தாலும் ஒரே கஷ்டமாக இருக்குது சார், எல்லாரும் நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா வந்துருவோம் நல்லா வந்துருவீங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு என்னமோ பார்த்தீங்கன்னா விவரம் தெரிஞ்சதுலேருந்து இன்றைக்கி ஒரு அறுபது வயது ஆச்சு, இன்றைக்கி வரைக்குமே ஒரு தெளிவில்லை, ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு குழப்பமாகவே இருக்குது, எதுவுமே சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது, இப்படி என்று கேட்கின்ற கேள்விகள் ஏராளம் பொதுமக்கள் மத்தியில் உண்டு. இதை இரண்டு காரணங்களோடு நம்ம பார்க்கலாம். ஒரு காரணத்தை பார்க்கின்ற போது நம்ம நல்லா இருக்கிறோமா இல்லையானே தெரியாமல் வாழக்கூடியவங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு கேள்வி வரும். இதுக்கு என்ன காரணம்னா, கார் வாங்கணும்னு ஆசைப்படுவோம், கார் வாங்கியிருப்போம். ஆனால் கார் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் பக்கத்து வீட்டில் ஒருத்தன் பெரிய கார் வாங்கிட்டா நம்ம வாழ்க்கை கசந்து போயிடும். இருக்கிறத வச்சு என்ஜாய் பண்ண தெரியாத மனநிலை உடையவர்களுக்கும் வாழ்க்கை என்பது ரசிக்க போறதில்லை. அந்த அடிப்படையில் கண்டிப்பாக நீங்கள் எதை பெற்றுக்கொண்டாலும் இறைவன் அல்லது ஜாதகத்தின் அடிப்படையில் நீங்கள் யோகாதிபதியாக இருந்து எவைகளை அனுபவித்தாலும் அது உங்களுக்கு பரம் திருப்தியை கொடுக்காது. அதாவது ஹோட்டலில் போய் சாப்பிட்லாமான்னு நினைக்கிறீங்க, நல்லா ஹோட்டலுக்கு போங்க சாப்பிட்லாம். அது முடிச்சதுக்கப்புறம் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போகிறதுக்குன்னு வசதி வரலையேன்னு நினச்சா சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு பிரயோஜனம் கிடையாது. இப்படிப்பட்ட எண்ண ஓட்டம் உடையவர்களுக்கும் இந்த கேள்வி பொருந்தும். எப்பொழுதுமே நான் நல்லா இல்லையே அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்க. தயவு செய்து நாம் எங்கு புறப்பட்டோம், இப்போ எங்கே நிற்கிறோம், நம்ம ஆரம்பத்தில் இருபது வயதில் என்னவெல்லாம் இல்லாமல் இருந்தோம், இப்போ எதெல்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு, இப்படி என்று சற்று உங்களுடைய வாழ்க்கை பாதையை பின்னோக்கி திருப்பி பார்த்தால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு திருப்தி ஏற்படணும். அப்படி ஏற்படலைன்னா உங்கள் ஜாதகத்தில் கோளாறு இருக்குங்கிறத நான் ஒத்துக்கிறேன். அது என்ன சார் கோளாறு இருக்கும், அப்போ ஜாதகமும் ஒரு காரணம் தானே அப்படிங்கிறது கேட்கறது எனக்கு கேட்குது. என்ன கோளாறு இருக்கும்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகம் எப்பொழுதுமே துன்பப்படுவது போல நீங்கள் ஃபீல் பண்ணுறதுக்கும் உண்மையாகவே இருப்பதற்கு கூட ஒரு காரணம் என்னன்னு கேட்டால், ஒரு லக்னம் ராசி அப்படின்னு ரெண்டு உண்டு ஜாதகத்தில். இப்போ நீங்கள் எனக்கு பார்க்க வருகிற போது முதல்ல பார்க்கறது இந்த மனுஷன் நிம்மதியாக இருக்கானா, சந்தோஷமா இருக்கிறாரா, இவர் யோகத்தோடு இருக்கிறாரா, எல்லாம் வைத்து கொண்டிருக்கிறாரா, இல்லை ஏதாவது ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாரா, இல்லை எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டு இருக்கிறாரா, இப்படிங்கிறத ஒரு ஜோதிடராக தெரிந்து கொள்ளுவதற்கு முதலாவதாக நாங்கள் எடுத்துக்கொள்ளுகின்ற உங்கள் ஜாதகத்திலிருந்து பார்க்கின்ற ஆயுதம் என்னன்னு கேட்டா, உங்க லக்னமும் ராசியும் முதல்ல நண்பர்களாக இருக்காங்களா, யோகாதிபதிகளாக இருக்காங்களா, பாதகாதிபதிகளாக இருக்காங்களா, இப்படிங்கிறத கவனிக்கிறது உண்டு. இது எப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, கடக லக்னம் கும்பராசிக்காரர் ஒருத்தர் வர்றாரு. இந்த லக்னத்திற்கு இந்த ராசிநாதன் முழு பகை கிரகம்.
அப்ப இவர்களுக்கு என்ன தோணும்னு கேட்டா, இந்த கடகலக்கணத்திற்கு கும்பராசிக்காரங்க யாராக இருந்தாலும் உண்மையாகவே சொல்லணும்னா அவங்க அடிச்சு நொறுக்கி எதையோ பண்ணி பப்ளிக்ல பெருசா வந்து எல்லாம் பண்ணிடுவாங்க. ஆனா நிம்மதியாக இருக்க முடியாது. என்ன வரும்னு கேட்டீங்கன்னா, எப்ப தோத்து போயிடுவோமோ, எப்ப இதெல்லாம் கையை விட்டு போயிடுமோ, எப்ப இதெல்லாம் நிலைக்குமா நிக்காதோ, இப்படிங்கிற ஒரு மனநிலை அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். என்ன காரணம்? கடகலக்கணம் கும்பராசினாலே அவங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி என்பது எதையோ ஒரு ஆதாரத்தோடு வளர்ந்திருக்காது. ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்துல குபீரென்று ஒரு இன்னொருத்தர் மூலமாக வந்து இப்படி வந்திருக்காது. அதாவது நிலத்துல செடி வளர்றதுக்கும் ஒரு தொட்டியில வளர்றதுக்கும் வித்தியாசம் எப்படி இருக்குதோ, இந்த மாதிரி ஒரு பயம் கலந்த ஒரு நடுக்கமுடைய ஒரு வீரியமற்ற ஒரு விவேகமற்ற ஒரு மனப்பிராந்தி இருந்துகிட்டே இருக்கும். இப்ப புரியுதா? லக்னம் என்பது இது பாதகாதிபதி. கடகலக்கணத்திற்கு முழு எதிரி கிரகம் யார் என்று எடுத்துக்கொண்டால் எட்டு கூடிய அட்டமாதிபதி சனீஸ்வர பகவான். அப்ப இந்த ரெண்டு பேரும் இப்படி இருக்கக்கூடாது. இதே மாதிரி இன்னொன்னு எடுத்துக்கோங்க, சிம்ம லக்னத்திற்கும் அதே போல கும்பராசி. யாராவது சிம்ம லக்னத்தில் பிறந்து கும்பராசி அல்லது கும்பலகணத்தில் பிறந்த சிம்மராசி, இதுவும் வாழ்க்கை போராட்டங்களுக்கு ஒரு அடிப்படை காரணமாக இருக்கும். இதே போல ரிஷபராசின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ரிஷப லக்னம் ரிஷபராசிக்காரங்களுக்கு தனுசு ராசியில பிறந்தாலும் வாழ்க்கை என்பது போராட்டமாக இருக்கும். சரி சார், இதையே சொல்லிட்டு இருக்கிறீங்க, கொஞ்சம் நல்லது மாதிரி சொல்றீங்க, எங்க ஜாதகத்தில் இருக்கான்னு நாங்கள் செக் பண்ணி எடுத்து பார்த்துக்கிறோமே அப்படின்னு கேட்டா அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. உதாரணமா சொன்னா, மேச லக்னத்துல பிறந்து சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தா உங்களுக்கு என்ன குறைச்சல்? அடிப்படை ஆரம்பமே உங்களுக்கு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் உங்க ஜாதகத்துல மற்ற கிரகங்கள் எங்க இருக்காங்க, யார் யார் எதா எதை பார்க்கறாங்க, இல்லை என்ன தசாபுக்தி வரப்போகுது, இப்படிங்கிறதெல்லாம் அதுக்கப்புறமாக வரக்கூடியது. ஒரு லக்னத்திலிருந்து ராசி என்று சொல்லக்கூடிய சந்திரன் சற்று வளர்பிறை சந்திரனாக இருந்து ஒன்று நான்கு ஏழு பத்து ஐந்து ஒன்பது, இதுல மிக உத்தமம்னு எடுத்துக்கிட்டா ஐந்து ஒன்பது. இப்ப மேசத்துல பிறந்தவங்களுக்கு சிம்ம ராசி தனுசு ராசி ரொம்ப யோகத்தை கொடுத்துரும். என்ன திசைகள் வந்தாலும் உலகத்துக்கே பஞ்சம் வந்துட்டாலும் கூட உங்க வீட்டுக்குள்ள சோத்துக்கு பஞ்சம் இல்லை. இது நான் வந்து அடிப்படை விதியாக சொல்றேன். இப்படிப்பட்ட ஒரு நல்லபடியாக பயமற்ற ஒரு வாழ்க்கை இருந்து கொண்டே இருக்கும். அதாவது சுட்டாலும் வெண்சங்கு வெண்சங்கு தான் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களேங்கிற மாதிரி உங்க வாழ்க்கை என்பது சூப்பரா போயிட்டு இருக்கும். இதே மாதிரி ரிஷப லக்னம்னு எடுத்துக்கோங்க. இந்த ரிஷப லக்னத்துல பிறந்தவங்களுக்கு கன்னிராசியில பிறந்தா உங்களுக்கு என்ன தப்பு? பிரமாதமா இருக்க போகுது. அடிப்படையே நீங்கள் பிறந்த இல்லம், நீங்கள் வளர்ந்த விதம், கற்ற விதம் எல்லாவற்றிலும் ஒரு சொபிஸ்டிகேட்டடான ஒரு பாதை. இப்ப நான் ஒரு நல்ல ஸ்கூலுக்கு போனேன், நல்ல வாத்தியார் கிடைச்சாரு, நல்ல குரு கிடைச்சாரு, நல்ல சொல்லி கொடுத்தாங்க, இப்படிங்கிற மாதிரியான ஒரு வாழ்க்கை ஏற்பட்டு நீங்கள் அடிப்படையாக ரொம்ப சிரமப்பட்டு வளரணுங்கிற அவசியமே இருக்காது. இப்படிப்பட்ட வாய்ப்புகள் கிடைக்கும். இதே போல மிதுன லக்னம்னு எடுத்துக்கோங்க.
மிதுன லக்னத்துல பிறந்து துளாராசியில பிறந்துட்டா உங்களுக்கு என்ன தப்பு இருக்கு? அது என்ன நட்சத்திரம் வேணுமானாலும் இருக்கட்டும். இப்படி கேட்கலாம் சில பேர், சார் மிதுன லக்னத்துல செவ்வாயோட நட்சத்திரம் இருக்கு சார், மோசமாக இருக்குமே. ராகு நட்சத்திரம் இருக்கு, ரொம்ப மோசமாக இருக்குமே. வியாழனுடைய நட்சத்திரம் பாதகாதிபதி நட்சத்திரம் மோசமாக இருக்குமே. இப்படியெல்லாம் கணக்கு போட தேவையே இல்லை. மிதுன லக்னத்தில் பிறந்து துளாராசியில் இருந்துட்டா நிச்சயமாக ஓரளவுக்கு உங்கள் வாழ்க்கை என்பது மிக சிறப்பாக போகக்கூடிய வாழ்க்கை கிடைக்கும். எப்பொழுதுமே ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கொண்டால் லக்கணம் என்பதும் ராசி என்பதும் பகை நிலைகளிலிருந்து விலகி இருந்துட்டாலே கண்டிப்பாக மிகப்பெரிய அம்சங்கள் கிடைக்கும். உதாரணத்துக்கு யோகமான ஒரு திசைகளை எப்படி கண்டுபிடிக்கிறோம்? லக்னத்திற்கு ஐந்து ஒன்பதாம் இடத்தோன் அசுபன் சுபன் யாராயினும் மிஞ்சும் சுப பலன் செய்யும். இதுதான் அடிப்படை விதி. அப்ப ஐந்து ஒன்பதாம் இடம்ங்கிறது நல்ல இடம்ங்கிறது உங்களுக்கே தெரியுது இல்லை. லக்னத்திலிருந்து எந்த லக்னமாக வேணாலும் எடுத்துக்கோங்க. மீன லக்னத்திற்கு ஐந்து கூடையவன் சந்திரன், அதே மாதிரி கடக லக்னத்திற்கு ஐந்து கூடையவன் செவ்வாய், விருச்சக லக்னத்திற்கு ஐந்து கூடையவன் குரு. இப்படி எந்த கோணத்தில் வேண்டுமானாலும் எடுத்து பாருங்க. லக்னத்திற்கு ஐந்து ஒன்பதாம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் அதிகபட்சம் நன்மைகளை செய்யக்கூடிய தன்மைகளை கொடுக்கும். ஏனென்று கேட்டால் ஐந்தாம் இடம் என்பது இறை அனுகூலம், ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம், பெற்றோர் உற்றார் சேர்த்து வைத்த காசு பணம் சொத்து சுகம் அனுபவங்கள். அதேபோல் ஐந்தாம் இடம் என்பது நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிற பிள்ளைகள், ஐந்தாம் இடம் என்பது நீங்கள் கற்றுக்கொண்ட உயர்கல்வி, ஐந்தாம் இடம் என்பது நீங்கள் மகாலட்சுமி மாதிரி ஒரு மகாலட்சுமி வாசத்தை எடுத்துக்கொண்டு காசு பணத்துக்கு கஷ்டமில்லாம வாழக்கூடிய பொருளாதார அபிவிருத்திகள், ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய மிக உன்னதமான யோக பாக்கியங்கள், இறைவனுடைய அனுகூலம், வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய வரவுகள், அக்கம் பக்கத்திலிருந்து வரக்கூடிய சொந்த பந்தங்கள் மூல மூலமாக வரக்கூடிய நன்மைகள், இப்படி ஐந்து ஒன்பதாம் இடத்து அதிபதிகள் எப்பொழுதுமே யோகாதிபதிகள் என்றுங்கிறதுனால கண்டிப்பாக எந்த லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தாலும் உங்க லக்னத்திற்கு அஞ்சாம் இடத்துல சந்திரன் இருந்துட்டா கண்டிப்பா உங்க வாழ்க்கை அப்படியே நல்லபடியா உருள போகுது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். சார் அப்படி இல்லையே சார், நான் கடகலக்கணம், புனர்பூச நட்சத்திரத்துல பன்னெண்டாம் இடத்துல போய் சந்திரன் உட்கார்ந்துருக்கிறாரு, தேய்பிறை சந்திரனாக இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா இதுல ஒரு பெரிய பயமும் பயப்பட தேவையில்லை. இந்த கடகலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு வியாழ கிரகம் யோக கிரகமாக இருக்கிறதுனால அவருடைய நட்சத்திரத்தை பெற்று பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திரன் இருந்துட்டா உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு போறதுக்கு ஒரு வசதி வந்துடும். இவங்களுக்கு அடிப்படையா என்ன பேரு? பெரிய சுகவாசிகள்னு சொல்லுவாங்க. மறைமுகமா சொன்னா என்ன சொல்லலாம்? ஒரு சோம்பேறிகள்னு சொல்லுவாங்க. சின்ன வயசுல சோம்பேறிம்போம், ஒரு நாற்பது வயசுக்கு அப்புறம் அந்த அவருக்கு என்னப்பா எல்லாமே இருக்கு, அவர் சந்தோஷமாக இருக்கிறாரப்பா, சுகபோகமா வாழ்றாரப்பா அப்படின்னு சொல்லுவோம். இப்படிப்பட்ட நியதிகளும் வரும். ஆக எப்பொழுதுமே நீங்கள் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு காரணம் அந்த மனசு. அந்த மனதுகாரகனாக இருக்கக்கூடிய சந்திரன். ஒரு சந்திரனை என்ன சொல்றோம்? மந்திரங்காலு மதிமுக்கால்னு சொல்றோமா இல்லையா? மந்திரம் கற்றுக்கொள்ளுவது நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் கத்துக்கிட்டாலும் ஆனால் அது கால்வாசிக்கு தான் உங்களுக்கு உபயோகப்படும். மீதி எழுபத்தைந்து சதவிகிதம் உங்களுடைய மதி என்று சொல்லக்கூடியது உங்களுக்கு பிரயோஜனப்படணும். அப்ப அந்த மதி என்று சொல்லக்கூடிய கிரகம் யார் என்று கேட்டால் சந்திரன். அந்த சந்திரன் ஜாதகத்தில் கெட்ட நிலைகளில், பாதகாதிபதிகள் வீட்டில், பாதகாதிபதிகள் நட்சத்திரத்துல, உதாரணத்துக்கு கடகலக்னம், கடகலக்னத்துல பிறக்கிறவர்களுக்கு யார் பாதகத்தை செய்யக்கூடியவங்க? சுக்கிரன் பாதகாதிபதி, சனி பாதகாதிபதி. அப்ப இந்த சந்திரனாகப்பட்டவர் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில், சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திரத்தில் இல்லாமல் இருந்தாலே அந்த ஜாதகம் பிழைத்துக் கொள்ளும். இப்படி ஒவ்வொரு லக்னங்களுக்கும் நீங்கள் குறிப்பாக பார்க்கிற போது ஒரு குறிப்பிட்ட லக்னம் என்று எடுத்துக்கொண்டால் சந்திரன் இருக்கின்ற அமைப்பே உங்களுடைய வண்டி ஸ்டார்டிங் இக்னிஷியன் மாதிரி எடுத்துக்கொண்டு ஓடுறதுக்கு பெரிய உதவிகளை செய்யக்கூடிய வாய்ப்பாக அமையும். அதனால நீங்கள் வந்து ரொம்ப புலம்புறது, ரொம்ப ஒரு மாதிரி யோசிக்கிறத விட்டுட்டு, ஜாதகம்னு சொன்னாலே பல காம்பினேஷன், பயங்கரமான எத்தனையோ விதமான சூழல்ல யோசிக்கக்கூடிய காம்பினேஷன்ல இதுல உண்டு. நீங்க பொத்தாம் பொதுவா ஏதாவது ஒன்று சொல்லி அதுக்கு பலன் தேட முடியாது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட லெவல்ல கஷ்டம் இல்லாம ஈஸியா டெவலப் ஆகணும்னா லக்கணத்திற்கு சந்திரன் பாதகாதிபதிகளின் நட்சத்திரத்தில் இல்லாமல், பாதகாதிபதிகளின் சம்பந்தம் இல்லாமல், அந்த லக்னத்திற்கு வேண்டப்படாத கிரகங்களோடு இணைந்திருக்காமல், அந்த லக்னத்திற்கு வேண்டப்படாத கிரகங்களின் பார்வைகளில் இல்லாமல், அவருடைய நட்சத்திரத்தில் அமராமல் இருந்துவிட்டால் நீங்கள் நிச்சயமாக ஒரு யோகமான ஜாதகர் என்பதை புரிந்து கொண்டு வாழ்க்கையை பார்க்கலாம். இப்படித்தான் நடக்கும், அதுதான் உண்மை. நேயர்களே, இதே போல மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.